KidsDr YouTube channel நேயர்களே, இந்த வீடியோவில் நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் ஹீமோஃபிலியா என்ற இரத்த உறைதலை பாதிக்கும் நோய். இந்த டாபிக் போக முன்னாடி ஹானரபிள் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மற்றும் சுகாதார அமைச்சர்களுக்கும் என் அன்பான வேண்டுகோள். இந்த ஹீமோஃபிலியா பா பாதிக்கப்பட்ட நோயாளிகள் கிராமப்புறங்களிலும் அதிகமாக காணப்படுறதுனால வந்து இந்த ஹீமோஃபிலியா ஃபேக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பியை வந்து எல்லா தாலுகா ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்லையும் அவைலபிள் பண்ணால் அந்த மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த ஹீமோஃபிலியா ஃபேக்டர் தெரப்பியை சிஎம் சீஃப் மினிஸ்டர் ஸ்கீம்லேயும் பிரதம மந்திரி காப்பீட்டு திட்டத்தையும் கொண்டு வந்தால் மிக உதவியாக இருக்கும். இது என் அன்பான வேண்டுகோள். இப்போ டாபிக் போவோம். நான் டாக்டர் முகமது கிசார், KidsDr YouTube சேனலுக்காக KidsDr YouTube channel subscribe பண்ணுங்கள், இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த ஹீமோஃபிலியா எங்கே போக முன்னாடி இயல்பாகவே ஒரு மனுஷனுக்கு அடிபட்டு ரத்தம் வந்துன்னா, உடம்புல ரத்தம் ப்ளீடிங் ஆச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பேர் ஹீமோஸ்டேசிஸ்ன்னு பேர். ஒரு மனிதனுக்கு ரத்தம் ஏற்பட்ட உடனேயும் அந்த ரத்தக்குள்ள பிளட் வெசல்ஸில் உள்ள ஸ்மூத் வெசல்ஸ் கண்ட்ராக்ட் பண்ணி இந்த ரத்தத்தை வந்து ரத்தம் ப்ளீடிங் ஆகாத வந்து தற்காலிகமாக நிறுத்தும். அப்புறம் ரத்தத்தில் உள்ள தட்டை அணுக்கள் பிளேட்லெட் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கிளம்ப் பண்ணி அது டெம்பரரியாக சீல் பண்ணும். மூணாவதாக ரத்தத்தில் உள்ள கிளாட்டிங் ஃபேக்டர் பதிமூணு இருக்குது, அது எல்லாம் ஒன்றிணைந்து சேர்ந்து ஃபைப்ரின் என்ற ப்ராடக்டை உற்பத்தி பண்ணி அது இந்த பிளேட் கூட சேர்ந்து பெர்மனெண்ட்டாக அந்த ப்ளீடிங்கை வந்து அரெஸ்ட் பண்ணிடும். இதுதான் சிம்பிளாக வந்து ப்ளீடிங்கை அரெஸ்ட் பண்ணுறது ஹீமோஸ்டேசிஸ் பேர். இந்த ஹீமோஃபிலியா என்ற நோயில் காமனாக ஃபேக்டர் எயிட் எட்டாவது ஃபேக்டரும் மிக அரிதாக ஒன்பதாவது அல்லது பதினொன்றாவது ஃபேக்டர் வந்து குறைபாடு காரணமாக அடிப்பட்ட உடனே ரத்தம் வடிவது நிற்காது, கிளாட் ஆகாது, அதனால் ரத்தம் போய்கிட்டே இருக்கும். இந்த ஹீமோஃபிலியாவில் மூணு டைப் நாலு டைப் இருக்குது. ஹீமோஃபிலியா ஏ அப்படின்னா ஃபேக்டர் எயிட், அதாவது கிளாட்டிங் ஃபேக்டர் எயிட்டில் உள்ள டெஃபிஷியன்சி, இதுதான் ரொம்ப ரொம்ப காமன். ஹீமோஃபிலியா பினா ஃபேக்டர் நைன் டெஃபிஷியன்சி, ஹீமோஃபிலியா சினா ஃபேக்டர் லெவன் டெஃபிஷியன்சி, பேரா ஹீமோஃபிலியானா ஃபேக்டர் ஃபைவ் டெஃபிஷியன்சி. இது போக வந்து வான் வில்லிபிராண்ட் டிசீஸ்னு பேர், இது ஃபேக்டர் எயிட் பி. இதில் வந்து ஃபேக்டர் எயிட் டெஃபிஷியன்ஸாக மிக மிக காமன், அதுக்கு பேர் தான் ஹீமோஃபிலியான்னு பேர், காமன் ஹீமோஃபிலியா. இந்த ஹீமோஃபிலியாவை ஏன் வருதுன்னு பார்த்தோன்னா இது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் அதிகமாக ஜெனட்டிக்கலி மீடியேட்டட் டிசீஸ், பரம்பரை பரம்பரையாக வர்றது. இது இந்த கிளாட் கிளாட்டிங் ஃபேக்டர் முக்கியமாக எயிட்டை ரெகுலேட் பண்ணுற ஜீனில் வந்து ஒரு குறைபாடு மியூட்டேஷன் காரணமாக, மாற்றங்கள் காரணமாக அந்த கிளாட்டிங் ஃபேக்டர் எயிட் ரேராக நைன் லெவன் ஃபைவ் சரியாக பாக ஃபார்ம் ஆகாமல் அது குவாலிட்டேட்டிவ் தரத்தில் கம்மியாகவோ அல்லது குவான்டிடேட்டிவ் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கனால வந்து இந்த நோய் ஏற்படுகிறது. இந்த ஜீன், அதாவது இந்த பழுதுபட்ட ஜீன், இந்த ஃபேக்டர் எயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஜீன், ரெகுலேட் பண்ணுற ஜீன் எக்ஸ் குரோமோசோமில் இருக்குது. சரி, இந்த டாபிக் போக முன்னாடி குரோமோசோம் பற்றி நம்ம சிம்பிளாக பார்த்துட்டு போனால் ஈஸியாக இருக்கும். இதை பற்றி விவரமாக இரத்த பந்தத்தில் திருமணம் பண்ண டாப்பிக்கில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்கையும் தர, அதையும் கேளுங்க. பொதுவாக மனித உடம்புல இருபத்தி மூணு குரோமோசோம், இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம், மொத்தம் நாற்பத்தாறு குரோமோசோமாக இருக்கும். முதல் இருபத்தி ரெண்டு ஜோடி, அதாவது நாற்பத்தி நாலு குரோமோசோம் வந்து ஆட்டோசோம்ஸ், அதாவது அது உடல் நிறம், கண்ணுடைய நிறம், தலையின் தலைமுடி, ஹைட்டு, வெயிட்டு, மற்ற உடல் உறுப்புகளை பற்றி ரெகுலேட் பண்ணுறது, நிர்ணயம் பண்ணுறது. இருபத்தி மூணாவது ஜோடி, அதாவது நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாவது குரோமோசோம் வந்து எக்ஸ் அண்ட் ஒய் குரோமோசோம். இந்த நாற்பத்தி இருபத்தி மூணாவது ஜோடி எக்ஸ் அண்ட் எக்ஸ் இருந்தால் அது பெண் குழந்தையும், அது எக்ஸ் அண்ட் ஒய்யா இருந்தால் அது ஆண் குழந்தையாக பிறக்கும். ஸோ ஒரு குழந்தையோட ஒரு குரோமோசோம், ஒரு குரோமோசோம் எக்ஸ் குரோமோசோம் ஃபாதர்ட்டிருந்தும் பெண் குழந்தைக்கு, இன்னொரு எக்ஸ் குரோமோசோம் மதர்ட்டிருந்து வருது. ஆண் குழந்தைக்கு ஒரு எக்ஸ் குரோமோசோம் மதர்ட்டிருந்தும் ஒரு ஒய் குரோமோசோம் ஃபாதர்ட்டிருந்து வருது. ஆக ஒரு குழந்தை ஆணா பெண்ணா என்று நிர்ணயம் நிர்ணயம் செய்கிறது வந்து இந்த ஆணுடைய ஒய் குரோமோசோம்ஸ். ஆனால் ரெண்டு பேருக்குமே எக்ஸ் குரோமோசோம் தர்றது வந்து அந்த தாய் தான். ஸோ இந்த சின்ன டாபிக் இன்ட்ரடியூஸ் பண்ணோட இந்த டாபிக்ல புரியும். இந்த மியூட்டேஷன் ஜீன், அதாவது ஹீமோஃபிலியா உண்டு பண்ணுற மியூட்டேஷன் ஜீன், பாதிக்கப்பட்ட பழுது பழுதுபட்ட ஜீன் வந்து எக்ஸ் குரோமோசோமில் இருக்குது. இது வந்து எக்ஸ் லிங்க் ரிசசிவ் டிஸார்டர். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தெரிய வேணாம். எக்ஸ் லிங்க் ரிசசிவ்னா இருக்கிற எல்லா குரோமோசோமில் உள்ள ஜீனும் பழுதுபட்டு இருந்தால் தான் இந்த நோய் மேனிஃபெஸ்ட் ஆகும். ஸோ ஃபீமேலில் வந்து ரெண்டு எக்ஸ் குரோமோசோம் இருக்குது, மேலில் வந்து ஒரு எக்ஸ் குரோமோசோம் இருக்குது. இப்போதைக்கு ஃபீமேலில் இந்த நோய் வந்து நோயாக மேனிஃபெஸ்ட் ஆகுது. அவங்க வந்து இந்த பழுதுபட்ட ஜீனை வந்து கேரி பண்ணுவாங்க, ஆனால் நோய் இருக்காது, அவங்க கேரியராக இருப்பாங்க. பட் அவங்க இந்த பழுதுபட்ட ஜீனை வந்து அடுத்த ஜென்ரேஷனில் தன்னுடைய மகனுக்கு, ஆண் குழந்தைக்கு கடத்துவாங்க. காரணம், பெண்களுக்கு வந்து ரெண்டு எக்ஸ் குரோமோசோம் இருக்கிறனால வந்து ஒரு எக்ஸ் குரோமோசோமில் பழுதுபட்ட ஜீன் இருந்தாலும் அடுத்த எக்ஸ் குரோமோசோம் நார்மல் இருக்கிறனால வந்து அவங்க கேரியராக இருப்பாங்க. மாறாக ஆண் குழந்தைகளுக்கு ஒரு எக்ஸ் குரோமோசோம் தான் இருக்கனால அந்த பழுதுபட்ட எக்ஸ் குரோமோசோம் பாதிக்கப்பட்டனால வந்து ஒரு எக்ஸ் குரோமோசோம் முழுதாக பாதிக்கப்பட்டனால அவங்களுக்கு நோய் ஏற்படும். அதுதான் வந்து சிம்பிளாக இதில் உள்ள ஜெனட்டிக்ஸ். இப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், பெண்களுக்கு இது வாய் பாதிக்கப்பட வாய்ப்பே இல்லைன்னு கேட்கலாம். வாய்ப்பு வந்து மிக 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 அரிது.
இந்த நோயால் ஒரு ஆண் பாதிக்கப்பட்டு அவன் ஒரு நார்மல் பெண்ணை கல்யாணம் பண்ண திருமணம் செஞ்சால் அவங்க மூலமாக பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இந்த நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பட் அவங்க கேரியராக இருப்பாங்க, நோயை வந்து மேனிஃபெஸ்ட் ஆகாது, அவங்க ஹீமோஃபிலிக் கேரியர் இருப்பாங்க. அவங்கள அந்த ஆணின் மூலமாக இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. இந்த ஹீமோஃபிலியா கேரியராக இருந்து பெண் ஒரு நார்மல் ஆணை திருமணம் பண்ணால் அவங்க மூலியமாக வர பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் சான்ஸ், அதாவது டூ இன் ஒன் சான்ஸ் வந்து ஹீமோஃபிலியா நோயாளியை பிறக்கவும், பெண் குழந்தையாக இருந்தால் fifty percent two in one chance வந்து ஹீமோஃபிலியா கேரியராக பிறக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு ப்ரெக்னன்சிலும் ஆண் குழந்தையாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் சான்ஸ் ஹீமோஃபிலியா நோய் வரவும், பெண் குழந்தையாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க கேரியர் இருக்க சான்ஸ் இருக்குது. சரி, இந்த நோயில் வந்து என்னென்ன அறிகுறிகளுக்கு பார்ப்போம். ரத்தத்தில் வந்து ஈஸியாக ஸ்கின்ல வந்து ஈஸியாக பிளட் வந்துடுறது, ப்ரூசஸ் சொல்லுவாங்க, பெட்டக்கியே, பர்பியூரா, எக்கிமோசிஸ் அதே மாதிரி இருக்கிறது. அப்படிலாட்டா மூக்கில் தன்னால் ப்ளீடு வர்றது, அப்படி இல்லைன்னா யூரின்ல ரத்தம் போகிறது, பல்ல ரத்தம் கசிகிறது. அநேகமாக இந்த நோயை வந்து ஒரு பல் சர்ஜரி பிறவோ அல்லது வேக்சினேஷன் போட்ட பிறகோ அல்லது சர்க்கம்சிஷன் பண்ண பிறகோ வந்து தொடர்ந்து ப்ளீடிங் அப்போ தான் கண்டுபிடிப்பாங்க. இதை மூணு வகையாக பிரிப்பாங்க, mild, moderate, severe. Factor eight வந்து நூறு சதவீதம் இருக்குன்னா அது ஒரு சதவீதத்துக்கு கீழே இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் சிவியர் டிசீஸு. இந்த சிவியர் டிசீஸ் உள்ளவங்க வந்து சும்மா சாதாரணமாக இருக்கும்போதே அவங்களுக்கும் ப்ளீடிங் ஏற்படும். ஒன் டு ஃபைவ் பர்சன்ட் இருக்குது, நூறு பர்சன்ட் இருக்க வேண்டிய ஃபேக்டர் எயிட் வந்து ஒன் டு ஃபைவ் பர்சன்ட் இருந்தால் அதுக்கு பேர் வந்து மாடரேட் டிசீஸ். இதே மாதிரி ஒரு குழந்தைகளுக்கு வந்து லேசான ப்ளீடிங் வந்து ரொம்ப சாதாரணமாக கொஞ்ச நேரத்துக்கு இருக்க ப்ளீடிங் ப்ரொலாங்டாக இருக்கும். ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் ஃபேக்டர் இருக்க குழந்தைகள் வந்து மைல்டு டிசீஸ். இவங்களுக்கு வந்து இது சர்ஜரிக்கு பிறகோ அல்லது சிவியராக அடிப்பட்ட பிறகோ ஒரு ஆக்சிடென்ட் பண்ண பிறகோ மட்டும் ப்ளீடிங் இருக்கும். இந்த ப்ளீடிங் ஒரு சமயம் மிக அரிதாக மூளைக்குள்ளே ப்ளீடிங் ஆச்சுன்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு சீரியஸான விபத்தை ஏற்படுத்தலாம். சில குழந்தைகளுக்கு திரும்ப திரும்ப ஜாயினில் முட்டுகளில் ப்ளீடிங் ஆகி அந்த முட்டுடைய சர்ஃபேஸை டேமேஜ் பண்ணிடலாம். சில டைமில் ப்ளீடிங் இன்டர்னல் ஆனாலும் டேஞ்சராக இருக்கலாம். சரி, பெண்கள் இதனால் பாதிக்கப்படவே மாட்டாங்களா? மிக மிக அரிதாக பாதிப்பாங்க. எப்போ பாதிப்பாங்கன்னா, ஒரு பெண் இந்த ஹீமோஃபிலியா கேரியராக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எக்ஸ் குரோமோசோமில் வந்து ஹீமோஃபிலியா கேரியராக இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு க்ளாட்டிங் ஃபேக்டர் எதுவுமே இல்லைன்னா அப்போ அவங்க ரேராக பாதிக்கப்படலாம். அப்போ அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வந்து ரொம்ப ஹெவி பிளட் ஃப்ளோ இருக்கும், அல்லது டெலிவரிக்கு அப்புறம் ப்ளீடிங் அதிகமாக இருக்கும். ஒரு சமயம் இந்த கேரியரான ஒரு பெண்ணும் ஹீமோஃபிலியா கேரியர் பெண்ணும் ஹீமோஃபிலியா பாதிக்கப்பட்ட ஒரு ஆணும் திருமணம் பண்ணால் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இந்த ஹீமோஃபிலியா வர நோயுடைய வாய்ப்பு இருக்கிறது. இது மிக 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 அரிதான விஷயம்.
இந்த ஹீமோஃபிலியா கண்டுபிடிச்சிட்டு கண்டுபிடிச்சி டயக்னோஸ் பண்ண பிறகு, ஜெனடிக் டெஸ்ட் மூலம் டயக்னோஸ் பண்ண பிறகு, இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து இந்த ஃபேக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. இது வந்து சிவியரான டிசீஸ் குழந்தைகளுக்கு அடிக்கடி தேவைப்படும். அல்லது சில சர்ஜரிக்கு முன்னாடி ப்ளீடிங் அதிகமான அப்போ கொடுப்பாங்க. இதில் என்ன பிரச்சனை, கொஞ்ச நாள் போக போக வந்து இந்த ஃபேக்டருக்கு ஆன்டிபாடிஸ் ஃபார்ம் ஆயிரும். அதுக்கு பேர் இன்ஹிபிட்டான்ஸ் பேர். இதுக்கு இம்யூன் டாலரன்ஸ் இண்டெக்ஸ்னு ஒரு தெரப்பி கொடுப்பாங்க. அது வந்து திரும்ப திரும்ப இது கொடுக்கும்போது அந்த ஆன்டிபாடிஸ் மறைஞ்சு போயிடும். இதுக்காக சில ஜெனட்டிக் ஒர்க் அப் நடந்துட்டு இருக்குது. சூனம் ஜெனட்டிக் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி வந்துடும். சரி, இது வந்து எப்படி இந்த மாதிரி நோயாளிகள் ஒரு கான்டாக்ட் ஸ்போர்ட்ஸ், அதாவது ஃபுட்பால், ஹாக்கி, ரெஸ்லிங், பாக்ஸிங் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். அவங்க ஸ்விம்மிங் போகலாம், சைக்கிளிங் போகலாம். அது மாதிரி இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பெயின் மெடிக்கேஷன், அதாவது வந்து வலி நிவாரணிகள், இப்போ ப்ரூஃபன் அது மாதிரி மருந்துகளை அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இன்டெஸ்டைனில் ப்ளீடிங் பண்ணால் அது ப்ரொலாங் ப்ளீடிங் இருக்கும், வெளியே தெரியாமல் போயிடலாம், சீரியஸான விபத்தை ஏற்படுத்தலாம். இவங்க அடிக்கடி டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணனால, ஃபேக்டர் டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணனால ஹெப்படைட்டிஸ் பி வேக்சின்ஸ் அதை போட்டுக்கிட்டா நல்லது. ஜென்ரலான மைல்டான எக்ஸசைஸு, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கிடணும், ப்ராப்பர் டென்டல் கேர் வச்சுக்கிடணும், வெயிட்டை வந்து ஆப்டிமாக வச்சுட்டோம்னா இவங்க நார்மலாக வாழலாம். வேர்ல்டு ஃபெடரேஷன் ஃபார் ஹீமோஃபிலியா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் என்ன சொன்னாங்கன்னா, ஹீமோஃபிலியா பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்ற குழந்தைகள் கம்பேர் பண்ணும்போது பத்து வருஷம் கம்மியாக வாழணும்னு சொன்னாங்க. பட் இப்போ உடைய ஆய்வுகள் மாடர்ன் தெரப்பியை வச்சு சரியான மேனேஜ்மெண்ட் பண்ணால் இந்த குழந்தைகளும் மற்ற குழந்தைகள் போல் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன இருக்கிற இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். KidsDr பிறகும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.